அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தப்பிக்க ஓர் அற்புதமான மிக மிக எளிய வழிபாடு, மிக மிக எளிய வழிபாடு. சாமி, இந்த வழிபாட்டை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிக எளிமையான வழிபாடு. ஆடியோவை முழுமையாக கேட்டு செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, வைகாசி மாதம் வைகாசி மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக சூட்சமம், குபேர லக்ஷ்மியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்படுகின்றது. அந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதைப்போல் அட்சய திருதியை முன்னிட்டு நூற்றி எட்டு திவ்ய மூலிகைகளை சாபம் நீக்கி எடுத்து அட்சய சொர்ண லக்ஷ்மி தூபம் தயார் செய்து பூஜையில் வைத்து பிரத்யேகமாக உங்கள் குடும்பத்திற்காக பூஜை செய்து வெள்ளி நாணயத்துடன் வழங்கி கொண்டிருக்கின்றேன். பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை தீர நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை, வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையில் இதை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? மிக மிக எளிமையானது. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் விநாயகப் பெருமான் ஆலயத்துக்கு போகணும். அது எந்த நேரத்தில் நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, காலை நேரமோ மாலை நேரமோ விநாயகப் பெருமான் ஆலயத்துக்கு போகணும். நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பி அந்த ஆலயத்துக்கு போகிற வழியில் ஏதாவது ஒரு மளிகை கடையில் கொஞ்சமாக கொள்ளு வாங்கிக்கோங்க. கொள்ளு, அந்த கொள்ளு அது எவ்வளோ வாங்குறீங்களோ உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கொள்ளு வாங்கிட்டு அதை எடுத்துட்டு விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போங்க. இது கூட தேங்காய் பழம் எடுத்துகிட்டு போகிறது, அல்லது வெறும் பூ மட்டும் கொண்டு போகிறது, அல்லது வெறும் அருகம்புல் மட்டும் எடுத்துகிட்டு போகிறது, அதெல்லாம் உங்கள் சௌகரியத்துக்கு விட்டுறேன். கொள்ளு வாங்கிட்டு நேராக விநாயகர் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகிட்ட சொல்லி அந்த கொள்ளை சுவாமி பாதத்தில் வைத்து கொடுங்கன்னு சொல்லி சுவாமி பாதத்தில் வைக்க சொல்லுங்க. சுவாமி பாதத்தில் கொள்ளு வச்ச பிறகு மனதார விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஆலயத்தை ஒரு மூணு முறை வலம் வாங்க. வலம் வந்துட்டு ஒன்பது முறை தோப்புக்கரணம் போட்டுட்டு விநாயகர் பெருமானை நல்லபடியாக தரிசனம் செய்துவிட்டு அந்த கொள்ளை திரும்பி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு ஒரு ஐந்து நிமிடம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்துட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி போங்க. வீட்டுக்கு கிளம்பி போய் அந்த கொள்ளை சமைத்து யாருக்காவது தானம் கொடுத்துருங்க. நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த கொள்ளை சமைத்து யாருக்காவது தானம் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர வழியில் அந்த கொள்ளை தானம் கொடுத்தாலும் சரி, சமைக்காமே தானம் கொடுத்தாலும் சரி, வீட்டுக்கு வந்து சமைச்சு தானம் கொடுத்தாலும் சரி, சாமி இப்போது நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் சாமி ஞாயிற்றுக்கிழமை, தானத்தையும் ஞாயிற்றுக்கிழமை பண்ணிடணுமா? கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பண்ணிடணும். கொள்ளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு மறுநாள் வந்து அதை சமைச்சு கொடுக்கறது அதெல்லாம் செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை கொள்ளை வாங்கி விநாயகர் பெருமான் ஆலயத்தில் வைத்து வணங்கி அந்த கொள்ளை எடுத்துட்டு வந்து யாருக்காவது தானம் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கழுத்தை நெரிக்கும் கடனாக இருந்தாலும் நிச்சயமாக விநாயகர் பெருமான் அருளால அந்த கடன் பிரச்சனை தீரும். அற்புதமான யோகங்கள் தேடி வரும், வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் கடன் என்ற அரக்கன் இருக்க மாட்டான். சாமி, இது எத்தனை வாரம் செய்யலாம்? என்னுடைய ஆலோசனை மூன்று அல்லது ஏழு வாரங்கள். உங்க கடன் சுமைக்கு தகுந்த மாதிரி, எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடன் சுமைக்கு தகுந்த மாதிரி மூன்று வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க அல்லது ஏழு வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. மாதவிலக்கு பிரச்சனையால ஒரு வாரம் செய்ய முடியலன்னா தவறு கிடையாது. அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ந்து நீங்க செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ஏழு வாரம் அல்லது மூன்று வாரங்கள் தொடர்ந்து இதை செய்தால் நிச்சயமாக கடன் தொல்லை தீரும். அன்பு சொந்தங்களே, முதல் முறையாக நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை உங்கள் குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ குலதெய்வ உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றேன். அதை போல நவ கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க நவ கிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடங்க இருக்கின்றேன். இந்த இரண்டு வகுப்புகள் பற்றி விளக்கம் வேணும்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரங்களை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.